வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சிரிப்பு. முதுமையையும் பழமையையும் ஆராயும் அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். கரியையும் சாம்பல் தூளையும் கொடுத்து பல் விளக்கச் சொன்னபோது பட்டிக்காடு என இளித்த பற்கள் இன்று வேரற்று போனபோது ஓடி நின்றேன் கோபால் பல்பொடி வாங்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். வெந்தயமும் சீயாய்க்காயும் வடி தண்ணீரில் அரைத்து தேய்த்து குளி என்ற போது பித்து குழிகள் என எள்ளி நகையாடி சிக் ஷாம்புவை சிக்கென பிடித்து இன்று வெண்கேசம் வந்த பின்பு ஓடுகின்றேன் சீயாக்காய் வாங்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். பாசிப்பயரோ கடலை மாவோ அரைத்து குளி என்ற போது லிரில் லேக்ஸ் சினிமா நட்சத்திரங்களின் அழகு சோப் என கைகாட்டிய கட்டிகளை எல்லாம் போட்டு தோளில் சுருங்கி வயோதிபம் தெரிந்த பின்பு ஓடுகின்றேன் பைத்தம் மாவு அரைக்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். இருமலோ தும்மலோ வந்தபோது துளசி தூதுவளை சுக்கு மிளகு போட்டு கசாயம் தந்தபோது முகத்தை சுளிச்சு ஹாஃப் சிரப் குடித்து தைராய்டு வரையும் சென்ற பின்பு ஓடுகின்றேன் துளசி தூதுவளை செடி வளர்க்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். வயிறு வலி என்ற போது வெறும் வயிற்றில் வெந்தயக்களியோ கற்றாழைச் சாறோ கொண்டு வந்து தந்தபோது தூக்கி எறிந்து சீறிச் சினந்து பெயின்கில்லரும் போட்டு கருப்பை பழுதடைந்த பின்பு ஓடுகின்றேன் கற்றாழை வளர்க்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டி மணமாய் தந்தபோது சன்ஃப்ளவர் ஆயில் பார் முகம் காட்டும் தூய்மை எனக் கூறி முகத்தில் அறைய பதிலுரைத்து விட்டு இன்று வாய்க்கு விளங்காத வாசமே இல்லாத வாழ்வு வந்த பின்பு செக்கு நோக்கி ஓடுகின்றேன். அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள்.
மண்பானை சமையல், மண்பானை குளிர் நீரை எல்லாம் மாற்றிவிட்டு ஆர்ஓ வாட்டர் என புழு பூச்சி கூட வாழ தகுதியற்ற நீரை குடித்து குடித்து சவமான பின்பு ஓடுகின்றேன் மண்பானை வாங்க. அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். படித்த தலைமுறை என்னும் நாகரிகத்தில் திளைத்து குருகுலக் கல்வியை கோடிக்கணக்கான ரூபாய் கல்வியாக்கி கொல்லை களத்து துளசி வைத்தியம் மறந்து மாடி மாடியாய் குளிரூட்டப்பட்ட அறையில் லட்ச லட்சமாய் கொட்டி பிணமாகவும் வாழ்வில் ஏது சுதந்திரம் ஏது சுகாதாரம் என்று எங்கோ இருந்து அப்பத்தாவும் பாட்டியும் சிரிக்கிறார்கள். சிந்தனை தமிழ் மூத்தோர் சொல் வார்த்தையும் முது நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். நன்றி, வணக்கம்.